நாளொன்று வரும், இந்த உடலில் இருந்து உயிர் பிரிகிற நாள் வரும். இந்த உடல் நம்முடைய குடும்ப வழக்கப்படி, நம்முடைய சமுதாய வழக்கப்படி அடக்கம் பண்ணப்படும். ஆனால் அதோட முடிவது இல்லை. நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் உயிர் இருக்கு, நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மா ஒரு ரெஸ்டிங் பிளேஸ்ல போய் இருக்க போகுது. அந்த ரெஸ்டிங் பிளேஸ்ல கொஞ்ச நாள் இருக்கும். எவ்வளவு நாளைக்கு இருக்கும், எந்த டேட் வரைக்கும் இருக்கும் தெரியாது. ஆண்டவருக்கு மட்டுமே தெரியும். ஒரு நாள் வரப்போகுது, மத்திய ஆகாயத்துல, ஹெவனுடைய சென்டர்ல ஆண்டவர் மறுபடியும் வரப்போறார். ராஜாவா வரப்போறார், ஒரு ஜட்ஜாக, ஒரு நீதிபதியாக வரப்போறார். அப்படி வரும்போது கல்லறையில வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய உடல் மறுபடியும் எழுந்திருக்கும். இதுதான் நம்முடைய நம்பிக்கை. மறுபடியும் நம்ம எந்திரிப்போம். எந்திரிச்சு நம்ம எல்லாரும் எந்த ஒரு கேஜெட்ஸுமே பயன்படுத்தாம வானத்துக்கு பறந்து போக போறோம். வானத்துல பறந்து போய் ஆண்டவரை வானத்துல பார்க்க போறோம். ஆண்டவரை சந்திக்க போற அந்த நாள் வரும் பொழுது இந்த பூமியில நம்ம வாழ்ந்த எல்லா விஷயத்துக்கும், நம்ம பண்ணின எல்லா சேட்டைக்கும், நம்ம பண்ண எல்லா பாவத்துக்கும், நம்ம பண்ண எல்லா நல்ல விஷயத்துக்கும் கடவுள் நமக்கு பரிசு கொடுக்க போறார். அதைத்தான் நியாய தீர்ப்புன்னு சொல்றாங்க. ஆண்டவருக்கு பிடிச்ச பிள்ளையா, அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளையா, ஆசிரியருக்கு ஒழுக்கமான பிள்ளையா நம்ம வாழ்ந்தோம்னா ஆண்டவர் நமக்கு பரலோக ராஜ்யத்தை கொடுப்பார். சங்கீதம் 23வது பாடல் 6வது வசனத்தை சொல்ற மாதிரி, இந்த ஜீவன் உள்ள நாளளவும் கடவுள் தர நன்மையும் கிருபையும் என்னை தொடர்ந்து வரும். இந்த ஜீவன் என்னை விட்டு போகிற பொழுது நான் கர்த்தருடைய வீட்டுக்கு போவேன், அங்க நீடித்த நாட்களாக நிலைத்து நிற்பேன். இது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்க போகுது. இந்த நம்பிக்கையை உங்கள் பிள்ளைகளுக்கு விதையுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையை கொடுங்கள்.